வான் நட்சத்திரம் அது வழிவிட, மிஸ்டர் நடனம் தொடங்கிட, யோ இசை புயல் அது புறப்பட, பரவச பரவ பறக்கும் வழி இச இச. ரோடிங்க காலத்துக்குள்ள இறங்கு இறங்கு, பேஜாரு சம்பவம் தொடங்கு தொடங்கு. சீனான சிங்கம் ரெண்டு சேர்ந்தா ஸ்வாகோட ஸ்வாகம். நட்சத்திரம் திரும்ப இரண்டு கரம் இணைக்க, மினுக்கிற நிலவ நெருப்பு நட நடக்க, ரசிக்கிற மனமோ மயங்கி சிலு சிலுக்க.
என்ன நடந்தது? அப்பலேச்சியால நாம எதுக்கு சண்டை போட்டோம்? வெறும் சாக்பாக்ஸ junk லூட்டுக்காகவா? இல்ல, ஒரு கனவுக்காக. ஒரு நல்ல, பக்-இல்லாத, கிராக்-ஆன கேம்ப்ளேய்க்காக. ஆனா சர்வர் எப்பவுமே வெறுமையா, சலிப்பாவே இருந்துச்சு. நாம தான் அங்க மாட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ, சவுண்ட் கேக்குதா? ஒரு புதிய அழைப்பு! OHIO! Burning Springs-ல இருந்து. வெஸ்ட் வெர்ஜினியாவை விட்டு கிளம்புறோம். எதுக்காக? அங்க ஒரு புண்ணாக்கு கிங் இருக்கான், த ரஸ்ட் கிங். அவனோட ராஜ்யம் முழுக்க விஷம், தூசி, துரு. இத தாண்டி போனாதான்டா நாம லெஜெண்ட். இதுதான்டா கான்டெக்ஸ்ட். ஒரு புதிய யுத்தம், ஒரு புதிய நிலப்பரப்பு, ஒரு புதிய Hype. நம்ம பிரைமரி ஆப்ஜெக்டிவ் என்ன? உயிர் வாழறது இல்ல, Legendary லூட் எடுக்கணும். அதுக்கு தான் அந்த லாஸ்ட் ரிசார்ட் சலூன்ல TheGhoul உட்கார்ந்திருக்கான். அவன் ஒரு ஏஜென்ட் இல்ல, நம்மளோட எமோஷனல் நீட், பணம், பவர், Legendary ஐட்டம், அதை நிறைவேத்த வந்த ஒரு ஃபிலிம் ஸ்டார். வால்டன் காகின்ஸ் வாய்ஸ்ல நம்ம கிட்ட பேசி பவுண்டி ஹண்ட்டுக்கு போஸ்டர் கொடுக்கறான். கிரண்ட் ஹண்ட் எடுக்கிறோம், மியூட்டேஷனான எதிரிய தேடி ஓடுறோம். அங்க தாண்டா வருது உண்மையான கான்ஃப்ளிக்ட். அந்த சின்ன சண்டையில ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணும், பிரீமியம் பவுண்டி போஸ்டர். அது கிடைச்சா ஹெட் ஹண்ட். இது சர்வர் முழுக்க ஆடுற ஒரு பப்ளிக் ஈவெண்ட். ஆனா இங்க தான் ஒரு அன்எக்ஸ்பெக்டட்னஸ் வருது. ஒரு டைம்ல ஒரே ஒரு ஹெட் ஹண்ட் தான் ஆக்டிவா இருக்கும். என்ன அர்த்தம்? நாமெல்லாம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, எதிரி. யார் அந்த போஸ்டரை போர்டுல போடுறதுன்னு சண்டை. யார் அந்த த்ரீ ஸ்டார் லெஜெண்டரிய முதல்ல எடுக்கிறதுன்னு race. Lucid armour, reflex evade, feral melee. இது சாதாரண மாட் இல்ல, இது அடுத்த லெவல் பீஸ்ட் மோடுக்கு போற டிக்கெட். Bethesda நம்மளோட டிசப்பாயின்ட்மெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை இப்படி ஒரு போட்டியா மாத்திட்டான். லூட் கிடைக்காதது ஒரு கான்ஃப்ளிக்ட் இல்ல, லூட்டுக்காக இன்னொரு பிளேயரோட சண்டை போடுறது தாண்டா கதை. <laughs> நமக்கு இப்பல்ல ஒரே ஆறுதல் நம்ம கேம்ப் தான். அங்க ஒரு ப்ராமிண்ட் இருந்தா அமைதியா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இந்த அப்டேட் நம்மள அழ வச்சு, சிரிக்க வச்சு, பயமுறுத்தி இருக்கு. எப்படி?
Radhog, ஆட்டம் பாம் விழுந்து விஷக்குட்டையில வாழ்ற ஒரு பன்றி. அத நம்ம கேம்ப் பெட்டா வைக்கலாம். ஒரு Radhog பன்றி பையன் நம்ம வீட்ல படுத்துட்டு இருந்தா, அதோட நோஸ்ரிங் வேற மாட்டி விட்டா என்ன ஃபீலிங் வரும்? ரிக்ரெட். ஐயையோ, என்னடா இது அசிங்கம்னு சொல்ற கில்ட் வரும். ஆனா நமக்கு அதுதான் வேணும், புதுசு. அப்புறம் அந்த ஈவெண்ட்ஸ். சிங்க்ஃபோல் சொல்யூஷன்ஸ்ல ஸ்கார்பியன் அடிச்சோம். ஆனா கியரிங் அப். ஏண்டா, ஒரு பெரிய டெத் கிளாவுக்கு நீங்க ஆர்மர் ரெடி பண்ணி சண்டையில சாகாம பாத்துக்கணுமா? மெடிக்ஸ் மாட் வச்சு நாம அதை ஹீல் பண்ணி நீ அரீனாவுல வீரமா சாகணும்டான்னு சொல்றோம். இதுதான்டா எமோஷன், த்ரில்லிங்கான இடியட் ஃபீலிங். நம்மள சும்மா இருக்க விடாம கேரக்டரா மாத்திட்டாங்க. நீங்க வெறும் கில்லர் இல்ல, நீங்க இப்போ ஒரு டெத் கிளாவோட பர்சனல் ட்ரெய்னர். இதுதான் இந்த கேமோட அன்எக்ஸ்பெக்டட்னஸ். இவ்வளவு நேரம் என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. நாமெல்லாம் Fallout seventy six ஒரு ஃபிளாட் லைன் கேம்னு நினைச்சோம், சாக போகுதுன்னு நினைச்சோம். ஆனா இந்த Burning Springs ஒரு லைஃப் சப்போர்ட் சிஸ்டம், ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். எங்க லூட்டு தேடுறதுன்னு தெரியாம இருந்தோம். இப்போ கூல் கிட்ட கான்ட்ராக்ட் எடுத்து கிரண்ட் ஹண்ட் தான் பிரீமியர் பாத் ஃபார் Legendary லூட்னு தெளிவாயிடுச்சு. கிளீமிங் டெப்த்ஸ் ரைட்ல இருந்த பயம் போச்சு. இனிமே வீக்லி சேலஞ்ச் முடிச்சா ஃபோர் ஸ்டார் Legendary கேஷ் கிடைக்கும். இது ஹீரோ லெவலுக்கு போறதுக்கான சான்ஸ். பழைய மைல் போஸ்ட் ஜீரோ க்ளோஸ் பண்ணது கஷ்டம், அதான் ஹார்ட் பிரேக். ஆனா டூ கே கோல்டு புல்லியன் கொடுத்துட்டாங்க. இனிமே நம்ம purpose bounty hunt, head hunt, four star loot. Fallout seventy six இப்போ ஒரு வாய்ஸ் பெர்ஃபார்மர் மாதிரி. சத்தம் அதிகமா இருக்கு, ஆனா அதுல எமோஷன் இருக்கு. சார்காசம் இருக்கு, ஆனா அதுல ஒரு ட்ரூத் இருக்கு. இந்த அப்டேட் ஒரு பவர்ஃபுல் ஸ்போக்கன் வேர்ட் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி ஹிட் அடிச்சிருக்கு. நாம சும்மா இருக்க கூடாதுன்னு இந்த துருப்பிடித்த நிலத்தை லூட்டால நிரப்பிட்டான். இனிமே ஸ்கோர் பண்ணுவோம் ப்ரோ.